வலுவிழந்து இருந்தானே ஆனால் ஒரு தீர்க்கமான முடிவை நம்மளால் எடுக்க முடியாது சந்திர திசையில. அந்த தீர்க்கமான முடிவை எடுப்பதற்கு நம்ம என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த சந்திர திசையில் நாம் இருக்கோம். அதாவது மேஷ ராசிக்காரர்கள், அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்கள் சந்திர திசையில் இருந்தால் நமக்கு என்னென்ன நன்மைகள் நம்ம பார்த்துருந்தோம், என்னென்ன நன்மைகள் அப்படின்னு, என்னென்ன மாதிரி காம்பினேஷன்ஸ். ஏன்னா மேஷத்துக்குன்னு சில காம்பினேஷன், சந்திரனுக்குன்னு சில காம்பினேஷன், அந்த இரண்டும் சேரும் போது நம்முடைய அதே மாதிரி சந்திரனுக்கு சந்திரன் நல்ல நிலைமையில் இருந்தானேனால தாயினுடைய அரவணைப்பு அதிகமா இருக்கும். அரவணைப்பு அப்படின்னா இன்னும் சொல்ல போனோம்னா அவங்க தந்தை கிட்ட கேட்கறத விட தாய் கிட்ட கேட்டு பைசா வாங்கிட்டு போறது அப்படின்னு பசங்க நிறைய செய்வாங்க. சந்திர திசையில் நடக்கக்கூடியதாகவும் பெண்களுடைய ஈடுபாடு அதிகமா இருக்கும். ஆண் பெண்களுடைய ஈடுபாடு நிறைய இருக்கும். சந்திர திசை வேற யாருமே இல்லை அப்படின்னா நம்முடைய நட்பு வட்டம் அப்படிங்கிறது எக்ஸ்பேண்ட் ஆகிறதுக்கு நிறைய இருக்கு. இதெல்லாம் சந்திர திசையில் நாம் எடுக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், முடிவுகள். சில கெட்ட விஷயங்களும் பார்த்தா நமக்கு வரக்கூடிய உபாதைகளையும் நாம பார்த்தோம், என்னென்ன உபாதைகள் வரும் அப்படின்னு. இதையெல்லாம் தவிர்ப்பதற்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, முதல்ல சந்திரன் என்ன ராமச்சந்திரன் அப்படின்னு நாம சொல்லுவோம். அந்த ராமச்சந்திரன், சந்திரன் ரொம்ப உசத்தியா இருக்கக்கூடியது அந்த.